அர்த்தாஷ்டம சனி அமைப்புலேருந்து சனி பகவான் விலகி பஞ்சம சனின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்குள்ளாக தற்பொழுது நகர்வு பெறாருங்க. இப்போ இந்த சனி பெயர்ச்சியில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் வளரலனாலும் சரி, அவன் வாங்கிக்கிட்டு இருக்கிற அடி குறையுதுனாலே அது அவனுக்கு பெரிய விஷயம். இப்போ அந்த கேட்டகரியில் தான் விருச்சிக ராசிக்காரங்க வர்றீங்க. ஒரு கசப்பை ஏற்படுத்தி காதல் மீண்டும் கைகூடுகிற ஒரு அற்புதமான காலகட்டம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ அங்கே சனி பெயர்ச்சி வந்துருச்சு அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கியம் திருக்கணிதம்னு ரெண்டு பஞ்சாங்கத்தில் இருபத்தி ஆறில் தான் சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம், இல்லைங்க திருக்கணிதப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம். நம்ம பின்பற்றுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதன்படி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சனி பெயர்ச்சி நிகழ இருக்கின்றது. இப்போ இருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு அவர் பெயர்வு பெற இருக்கிறார். அடுத்த கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டு காலகட்டம், கிட்டத்தட்ட ரெண்டே கால் ஆண்டு காலகட்டம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் முதல் வாரம் வரையிலும் மீனராசிக்குள்ளதாங்க சனி பகவான் பயணப்படுவார். எப்போவுமே சனியின் பெயர்வு அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, முப்பது வருடம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருடம் கெட்டவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, இந்த சனியினுடைய பெயர்ச்சிகளின் அடிப்படையில் தான். ஏன்னா ஒரு ராசிக்குள்ள கோச்சாரத்தில் அதிகபட்சமான காலகட்டம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். நீங்கள் jathagam வெர்சஸ் கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கோச்சாரத்துடைய அதிகபட்ச பலம் பத்து சதமானம் தான். அந்த பத்து சதமானத்துக்கு உட்பட்டு இந்த சனி பகவானினுடைய பலாபலன்கள் தான் டாமினண்ட்டாக இருக்கும். சரிங்களா? இப்பேற்பட்ட இந்த சனியின் பெயர்வு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கே ஏற்றம், எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ரெண்டாக பிரித்து பார்த்துருவோம். இது உங்களுக்கு நிச்சயம் ஒரு வழிகாட்டியாக அமையும். தொடர்ந்து பார்க்கலாம். விருச்சிகம் விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அர்த்தாஷ்டம சனி அமைப்புலேருந்து சனி பகவான் விலகி பஞ்சம சனின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்குள்ளாக தற்பொழுது நகர்வு பெறாருங்க. கெடுதல்களை செய்கின்ற அமைப்புகளில் ஒரு ஒரு குறிப்பிட்ட குறிப்பாக ஆரோக்கியம், படிப்பு, ஏதேனும் ஒரு ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த நான்காம் இடத்து சனி. அது விலகிறதுங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. சரிங்களா? இப்போ அவர் அஞ்சுக்கு போயிட்டு எதையும் பெருசாக கொடுக்க போகிறதில்ல. ஆனாலும் உங்களை கெடுத்துக்கிட்டு இருக்கார் இல்லையா, அதை நிறுத்துவார். அதுவே உங்களுக்கு லாபம் தான். அதாவதுங்க, ஒருத்தன் வளரலனாலும் சரி, அவன் வாங்கிக்கிட்டு இருக்கிற அடி குறையுதுனாலே அது அவனுக்கு பெரிய விஷயம். இப்போ அந்த கேட்டகரியில் தான் விருச்சிக ராசிக்காரங்க வர்றீங்க. சரிங்களா? இப்போ இந்த சனி பெயர்ச்சியில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புத்திரபாகியம்.
இல்லாமல் இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். எதர் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் மெடிக்கல் கண்டிஷன்ஸில் இருப்பாங்க. அந்த பிசிஓடி பிரச்சனை, யூட்ரஸ் பிரச்சனை, ஸ்போம் பிரச்சனை, அந்த மாதிரி அவங்களுக்கு வித் மெடிக்கலோட குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். நார்மலான பீப்புளுக்கு வித் குலதெய்வ வழிபாடோட குழந்தை கிடைச்சிரும். எங்க இது நாங்கள் ரெண்டுமே பண்ணுற வழக்கம் இல்லைங்க அப்படிங்கிற பட்சத்தில் நார்மலான ஆட்களுக்கு நார்மலாகவே குழந்தை கிடைச்சிரும். ஆக மொத்தத்தில் உங்களுடைய வம்ச விருத்தி கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலம் இக்காலம். ரெண்டாவது, திருமண அமைப்புகளும் கைகூடி வந்துடும். அதை பற்றி பெரிதாக ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களாம் இருக்கீங்க இல்லையா, இதில் ஒரு விஷயம் என்னென்னா, கொஞ்சம் அது ஏற்ற இறக்கமான லவ்வாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் விலகிறோம். சரியான லவ்வாக இருக்கிற பட்சத்தில் அது நீடிச்சிரும். ஒரு கசப்பை ஏற்படுத்தி காதல் மீண்டும் கைகூடுகிற ஒரு அற்புதமான காலகட்டம். பூர்வீக சொத்துக்கள் அது சார்ந்த ஏதேனும் பிரச்சனைகள், வழக்குகள் அப்படின்னு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். குலதெய்வமே தெரியாதவங்க, குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் இந்த பிரசனம் பார்க்கறது, அருள்வாக்கு கேட்கறது, இதன் மூலமாக குலதெய்வத்தை அறிதல் ப்ளஸ் குலதெய்வத்தினுடைய ஆதரவால் குலதெய்வ வழிபாடு செய்து அதனுடைய ஆதரவை பெறுதல்னு ஒரு சகலத்திலும் ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறுகின்றது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. சரிங்களா? ஆக அன்பர்களே, குலதெய்வம் குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்முறையில் கை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த வீடு கட்டுறது, இந்த தொழில் பண்ணுறது, இது சம்பந்தமான நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அது சம்பந்தமான நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். தவறான நட்பு வட்டாரங்கள் பிரிந்து சரியான நட்பு வட்டாரங்கள் ஒன்றா சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமையுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூர்வீக சொத்து இருக்கும், ரொம்ப பழமையான சொத்தாக இருக்கும். அதை விற்றுட்டு பூர்வீக சொத்தை விற்று புதிய சொத்துக்களை வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். ஆக எனது அன்பார்ந்த அன்பர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, இந்த பஞ்சம சனி பெரிதாக ஒன்றும் ஏற்றத்தை தருகின்ற அமைப்பு கிடையாது. சரி, இதுல எதெல்லாம் உங்களை விட்டு விலகும் இந்த பெயர்ஸ்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா மூன்று முக்கியமான விஷயங்கள். படிப்புல ரொம்ப கவனக்குறைவாக இருந்த பிள்ளைகளுக்கு படிப்புல சற்று ஆர்வம் பெருகும். அவன் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டான்னு நான் சொல்லலை, மந்தத்தன்மை விலகிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் அவன் ஜாதகத்தை பொறுத்து எப்படி இருக்கோ அந்த அந்த அமைப்பில் அவன் நகர்ந்துருவான். ஆனால் படிப்பில் இருக்கக்கூடிய மந்தத்தன்மை விலகும், கவலை வேண்டாம். உங்க தாயாருக்கு உடல்நிலை தொந்தரவோ அல்லது உங்களுக்கு உடல்நிலை தொந்தரவோ ரெண்டுத்துல ஏதேனும் ஒன்று கடந்த டூ இயர்ஸாக நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதில் இருக்கின்ற பிரச்சனைகள் மடமுடன் குறையக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த காலகட்டம். அதனை அடுத்ததாக ஒரு நிம்மதியே இல்லைங்க. என்ன நிம்மதி இல்லை, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை எதை எடுத்தாலும் அப்படின்னு ஒரு நிறைவு இல்லாமல் போய்கிட்டு இருந்திருக்கும். அந்த மன நிறைவு இப்போ கிடைக்கும். நாலாவது, வண்டி வாங்கினங்க, நல்ல வண்டி தான், ஆனால் என்னன்னே தெரில, வண்டி வாங்கினதுலேருந்து சர்வீஸுக்கு மேலே சர்வீஸாக போயிட்டே இருக்கே தவிர எதையாச்சும் ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டே இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் அந்த வண்டி வாகனத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சொத்து வாங்கின போது சொத்துல இருந்த வில்லங்கங்கள், இதை அனைத்தையும் களைவதற்கு, ஐ மீன் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். ஆக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறையக்கூடிய ஆகச்சிறந்த காலம் இந்த காலம். ஆக அனைத்து விருச்சிகராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.